ஹாய், நான் உங்கள் கார்த்திக் சுபா. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குலதெய்வ கோயிலில் கும்பாபிஷேகம், அதுக்காண்டி தான் போயிட்டுருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா 5:30 மணி ஆச்சு. நான் அங்கே போயிட்டு உங்களுக்கு மித்த வீடியோஸ்லாம் காமிக்கிறேன். பாய். தங்கம் போகலாமா? வாங்க எந்திரிங்க, ஷூ போட்டு விட்றோம். Hi guys. Hi. காலையில் 5 மணிங்கிறனால பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை, ரோடே வந்துட்டு அப்படியே ஃப்ரீயாக இருக்குது. என்ட்ரன்ஸ்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைட் செட்டிங் தான் வந்துட்டு பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு இந்த கோயிலுக்கு இவ்வளோ பேர் வருவாங்களான்னு வந்துட்டு எங்களுக்கு தெரியாது. ஏன்னா நாங்கள் போகிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கோவிலில் யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ போனதுக்கப்புறம் தான் தெரியுது இவ்வளோ கூட்டம் இருக்குது. ஆனால் அந்த ஊர்க்காரங்களை விட வேறு பக்கம் இருந்து தான் அதிகமாக வந்துட்டு வந்திருக்காங்க. அவங்களே எங்களை மாதிரியே நேரத்தில் வந்துட்டு கிளம்பி வந்திருக்கிறாங்க.
வரிசமாய் நேத்திரத்தின் பேருருவாய்
லைட் செட்டிங்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்படியே அந்த திருவிழா கலை மாதிரியே சூப்பராக வந்துட்டு இருந்தது. சூப்பராக லைட் செட்டிங் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க.
யோகத்தி
ஐந்தருவி மூவருக்கும் அன்னையே.
நம்ம வந்துட்டு இப்போ உள்ளே போய்கிட்டு இருக்கோம். உள்ளே போயிட்டு நாங்கள் வீரபத்திரர் சாமியெல்லாம் கும்பிட்டு இந்த சைடு பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் அந்த கலசம் தெரிகிற இடத்துக்கு வந்துட்டு ஒரு இடத்துல வந்து நின்றுட்டோம்.
நின்றானாகி தேவாகி தேவ முதலுமாகி செந்தடலாய் செந்தடிகள் நின்றவாறே. ஓம் இருநிலாய் தீயாகி.
கலசமெல்லாம் வந்துட்டு வச்சு தீர்த்தமெல்லாம் வந்துட்டு ஊற்றிட்டாங்க. எங்கள் மேலையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ தீர்த்தம் வந்துட்டு விழுந்திருக்குன்ட்டு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இவ்வளோ தீர்த்தம் வந்துட்டு விழுந்ததுனால. அப்புறம் பார்த்தீங்கன்னா போய் துத்தம்மா சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியிலேயே வர முடியல, அப்படியே நெருக்கி எடுத்துட்டாங்க. ஒருத்தர்லாம் பார்த்திங்கன்னா மயக்கமெல்லாம் போட்டுட்டாங்க, கூட்டம் வந்துட்டு ரொம்ப முடியாதனால. ஃபைனலாக நம்ம வந்துட்டு வெளியில் வந்துட்டோம். வந்துட்டு போய் வந்துட்டு பைக் நிறுத்தின இடத்துக்கு போய் பைக் வந்துட்டு எடுத்துகிட்டு நம்ம கிளம்பணும். நாங்கள் போயிட்டு இன்னொரு கோயிலுக்கு வேறு போகணும். கார்த்தி வந்துட்டு வேலைக்கு போகணும்.
ஃபைனலாக பாருங்கள், நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டு போயிட்டுருக்கோம்.
நாங்கள் ஒரு 8:30 மணி போலேயே வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அப்படியே வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா மார்னிங் காஃபியும் கூட குடிக்காமல் தான் வந்தோம். அப்படியே வந்துட்டு டீ ஷாப்புக்கு வந்துட்டு காஃபியெல்லாம் வந்துட்டு வாங்கி குடிச்சிட்டு தம்பிக்கு வந்துட்டு வடையெல்லாம் வந்துட்டு வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு கிளம்பி வந்துட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு இன்னொரு கோயிலுக்கு போகணும்னு சொன்னேன் இல்லையா, அந்த விலாக் நெக்ஸ்ட் விலாகாக போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.